பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பையில் கல் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு வந்து சூஜோக் அக்குபஞ்சர் முறையில் எப்படி தீர்வு பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ பித்தப்பையில் கல் ஏற்படுறது உண்மைதான், எதனால் அப்படின்னு பார்க்கணுங்க. நிறைய மசாலா ஐட்டம்ஸு சாப்பிட்றது, சில்லி ஐட்டம், சில்லி பவுடரில் செஞ்ச பொருட்கள் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த சில்லி பவுடரில் இருக்கிற அந்த சில கெமிக்கல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரணம் ஆகாமல் லிவரில் ஃபில்டர் ஆகாதுங்க. லிவர் தான், லிவரும் அந்த பித்தப்பையும் தான் முக்கியமாக நமக்கு சாப்பிட்ற பொருட்களை நம்ம டைஜஷன் பண்ணி சத்துக்களை உறிஞ்சிக்கிட்டு மீதி எல்லாமே வந்து உங்களுக்கு குடலில் அனுப்பும். அப்படி சத்துக்களை பிரித்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸில் கலந்துருக்கிற அந்த சில்லி பவுடரில் இருக்கிற அந்த கெமிக்கல்ஸு, அந்த சில டாக்ஸின்ஸ்ன்னு சொல்லுவோம், இதெல்லாமே என்ன ஆகும்னா ஃபில்டர் ஆகாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பித்தப்பையிலேயே தேங்க ஆரம்பிக்குங்க. பித்தப்பையிலே தேங்கிறது தான் நமக்கு கல்லாக ஃபார்ம் ஆகிறதுங்க. இந்த மாதிரி கல்லாக ஃபார்ம் ஆகிற அந்த பித்தப்பையில் கல்லை வந்து பார்த்திங்கன்னா வலி, திடீர்னு வலி எடுக்கும், வாந்தி வர உணர்வு இருக்கும், வாந்தி சில பேர்த்துக்கு சாப்பிட முடியாது, சா வாந்தி வந்துக்கிட்டே இருக்கும், வலி பயங்கரமாக எடுக்கும். இப்போ ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது பித்தப்பையில் கல் இருக்கும்பாங்க. அதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா அலோபதியில் பித்தப்பையை ரிமூவ் பண்ணி எடுத்துருவாங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் வாழ்நாள் முழுவதும். அதனால் பித்தப்பை ஜூஸ் மூலயமா தான் டைஜஷன் ஆகுதுங்க. அந்த பித்தப்பையை ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா டைஜஷனில் உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ அதில் நம்ம சூஜோக் அக்குபஞ்சர் முறையில் அந்த பித்தப்பையில் ஏற்பட்டக்கூடிய கல்லை வந்து சர்ஜரியே இல்லாமல் பித்தப்பையை ரிமூவ் பண்ணாமல் க்யூர் பண்ண முடியுங்க. க்யூர் பண்ணியிருக்கிறோம். அந்த வகையில் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் கையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆள்காட்டி விரல் எங்கே முடியுதோ அந்த எலும்பு முடிகிற இடத்துல அந்த ரேகை ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் அப்ளை பண்ணலாங்க. இந்த இடத்துல ரெட் கலர் அப்ளை பண்ணலாம், மிளகு வச்சு கட்டலாம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்டார் மேக்னெட்டையும் நாங்கள் இதில் அப்ளை பண்ணிட்டு வருவோம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த பாயிண்ட்டு ஸ்டார் மேக்னெட் வச்சு கட்டும்போது உங்களுக்கு வலியும் குறைஞ்சிரும், கல்லும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி உங்களுக்கு மோஷன் வழியாக வெளியே வருங்க.
இதுக்கு சில மருந்துகளும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ பித்தப்பை கல் இருக்கிறவங்க கவலைப்பட தேவையில்லை, சர்ஜரி பண்ண தேவையில்லை. ஆப்ரேஷன் இல்லாமையே நம்ம சூஜோக் முறையில் எளிய முறையில் இந்த ஒரு பாயிண்ட்லேயே நீங்கள் கலர் தெரபி, சீட் தெரபி, அதே மாதிரி மேக்னெட் வச்சு க்யூர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நோய்களுக்குமே சூஜோக் முறையில் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க முடியும். அது அதாவது பார்த்திங்கன்னா seed therapy, colour therapy, number therapy போன்ற முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். பயிற்சியும் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் நடக்குது, ஏழாம் தேதி ஜூலை ஏழு திருச்சியில் நடக்குதுங்க. அதே மாதிரி மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா இருபதாம் தேதி அடிப்படை சூஜோக்கில் seed therapy, colour therapy, number therapy பயிற்சி வகுப்பு நடக்குது. இதில் க கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க, திருச்சி மதுரையில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.